ஓம் சாந்தி. ஞானப் பூக்கள், ஞானத்தினால் பெற்ற அனுபவம். பக்தனாய் இருந்தபோது இதிகாசங்களை படித்து கேட்ட பின்பும் சில சந்தேகங்கள், சில குழப்பங்கள் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. தெளிவடைய யாரிடம் கேட்டால் சரியான பதில் கிடைக்கும் என உள்ளத்தில் இருந்து கொண்டே இருந்தன. உதாரணமாக ராவணனுக்கு 10 தலை, விநாயகருக்கு யானை முகம், சில சித்திரங்களில் உடல் மனிதராகவும் முகம் வேறு விதமாகவும், கைகள் 6, 8 என தேவிகளுக்கு காட்டப்பட்டுள்ளதே. இந்த சிந்தனைகளுக்கு ஞானத்தில் தான் தெளிவான விளக்கங்கள். இறைவனே சத்குருவாக வந்து சத்தியபூர்வமான விளக்கத்தை ராஜயோகத்தின் மூலம் கொடுத்து தெளிவுபடுத்தினார். குட்டி இது என்ன தெளிவுபடுத்தினார். அந்த அளவுக்கு ராஜயோகத்தின் மூலம் கொடுத்து தெளிவுபடுத்தினார். மேற்கூறிய ராவணனுக்கு 5 விகாரங்கள் என்ற தீய குணங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி எல்லாருக்கும் உண்டு. அதனால்தான் இன்றைய உலகம் ராவண ராஜ்யமாக உள்ளது. இறைவன் கூறுகிறார், நான் முதன் முதலில் படைத்த சொர்க்கம் பாரத பூமியில்தான். ஸ்ரீ லட்சுமி நாராயணர் ராஜ்யம் அதில் இருந்தது. அங்கு அரசர் முதல் பிரஜைகள் வரை தூய்மையான வாழ்க்கையும் தெய்வீக குணங்களும் கொண்ட வாழ்க்கை இயல்பாகவே நடைமுறையில் வாழ்ந்ததால் எல்லையற்ற சுகம் சாந்தியுடன் வாழ்ந்தனர். தர்மம் நிறைந்த ஆட்சி இருந்ததால் ராமராஜ்யம் என்று சொல்லப்பட்டது. தேவிகள் கூட எப்படி சொர்க்கத்தில் வந்தனர் என்றால், கலியுக கடைசியில் சாதாரண மனிதர்களாக இருந்தவர்கள்தான் ராஜயோகத்தின் மூலம் சொர்க்கத்தில் வர தகுதி பெற்றனர். அஷ்ட சக்திகளையும் பெற்றனர். இதனால்தான் பக்தி மார்க்கத்தில் தேவிகளுக்கு ஜட சித்திரங்களில் 6 கைகள் 8 கைகள் மூலம் சக்திகளை காட்டியுள்ளனர். உண்மையில் அவர்கள் சொர்க்கத்தில் வாழ்ந்த போது ஒரு தலை 2 கைகள் தான். இதுபோன்று ஒவ்வொரு அலங்காரத்திலும் ஞான ரகசியங்கள் அடங்கியுள்ளன. அத்தகைய தேவி தேவதைகளைப் போலவே பூஜைக்குரியவர்களாய் நீங்கள் வர வேண்டும். மேலும் எனக்கு சமமாக தூய்மையாகவும் தெய்வீக குணம் நிறைந்த ஆன்மீக மனம் வீசும் மலர்களாக மாற வேண்டும் என்று பரம்பொருள் நம்மீது சுபமான எண்ணம் கொண்டு வழிகாட்ட வந்துள்ள போது நாம் பாராமுகமாய் கொஞ்சம் இருக்கலாமா? அவர் ஆசையை கூட பூர்த்தி செய்து உயர்ந்த நிலை பெற கொஞ்சம் முயற்சி செய்தால் நமக்குத்தானே லாபம். வழி கிடைத்ததே அவர் அருளால் தானே. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற வரிக்கேற்ப இப்பிறவியில் ஞான செல்வம் நமக்கு கிடைத்தது கூட அவர் அருளால் தானே. சத்தியமான அன்பு அவர் மேல் இருக்குமானால் சின்ன சின்ன விஷயங்களை பல பிறவிகளாய் அனுபவித்து வந்த அல்பகால உடல் சுகங்களை தியாகம் செய்ய முடியாதா என்ன? சுய நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் தான் எந்த அளவுக்கு தியாகம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு பாக்கியசாலி ஆகிறோம். தேவிகளுக்கு முன்னால் பிற உயிர்களை பலி கொடுக்கிறார்கள். தேவிகள் இதை ஏற்பு செய்கிறார்களா என்ற சந்தேகமும் இருந்து கொண்டே இருந்தது. கருணை கடலாகிய பரம்பொருள் ராஜயோகத்தில் கூறுகிறார், உயிர்களை காக்கக்கூடிய கடவுளாகிய நானே அல்லது தேவிகளோ ஏற்றுக்கொள்வார்களா? மனிதர்கள் கொடுக்கும் உயிர் பலிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வோமா? அப்படியானால் நாங்கள் சதா காலத்திற்கும் பூஜைக்குரியவர்களாக இருப்போமா? மேலும் என் பெயரை சொல்லி நீங்களும் சாப்பிட்டு நாங்களும் சாப்பிட்டால் தேவகுலமே தூய்மையானவர்கள். படைப்பின் முழு ரகசியமும் அறிந்த இறைவன் தெளிவாக விளக்குகிறார். அன்னம் எப்படியோ அப்படியே எண்ணம் கூட உருவாகும். அன்னம் என்றால் உணவை குறிக்கின்றார். துக்கம் கூட நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. சரியான வழியை சத்கதியை வழங்கக்கூடிய வள்ளல் அல்லவா? அவர் கூறியபடி நாம் முயற்சி செய்து மாற்றிக்கொண்டே வரும்போதே துக்கம் கூட தூர விலகி போகும் அல்லவா? இது போன்று ஒவ்வொரு மகா வாக்கியமும் ஒவ்வொரு நற்குணம் அடங்கிய ஆன்மீக வாசம் நிறைந்த மலர்கள் அல்லவா? இப்படிப்பட்ட ஆன்மீக மலர்களாகத்தானே இறைவன் நம்மை காண விரும்புகிறார். நமக்கும் அதுதானே உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியம் தரக்கூடியது. நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக சிந்தித்து நம்மை மாற்றி நம் ஆத்மாவை பூஜைக்குரிய மலராக்கி மனதால் அவரை அர்ச்சனை செய்ய வேண்டாமா? அப்படி செய்வதால் எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை அனுபவம் செய்கிறேன் என்பதை சுத்தமான பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். அடுத்து அவரை மனக்கோயிலில் வைத்து எப்படியெல்லாம் நினைவு செய்யலாம், அவரோடு சம்பந்தம் வைக்கலாம் என பார்க்க வாருங்கள். இந்த ஆன்மீக தோட்டத்திற்கு மீண்டும் மலரும் ஞானப் பூக்கள்.